ஆதியில் மனிதர்கள் கல்லை கொண்டு தான் வாழ்ந்தாங்கன்னு நம்ம பார்த்தோம். கல்லை கொண்டு தான் அவங்க வேட்டையாடினாங்க. அது அப்போல்லாம் வந்து இரும்பு கண்டுபிடிக்கல. அப்படின்னா கல்லை சார்ந்து வாழ்ந்ததுனால தான் கலாச்சாரம் என்ற சொல்லும் உருவாக்கப்பட்டது. அதாவது கல் கூட்டல் சாரம் கலாச்சாரம். அதாவது கல்லை சார்ந்து வாழ்ந்ததனால் கலாச்சாரம் என்ற சொல்லும் உருவாக்கப்பட்டது. இந்த கலாச்சாரம் என்ற தமிழ்ச்சொல் தான் ஆங்கிலத்தில் கல்ச்சர் என்று மருவியது. கல்ச்சர் என்பது தூய தமிழ்ச்சொல்லின் திரிபே. அது மட்டுமல்ல, அதுதான் அவங்களுக்கான பாடமும் கற்றுக் கொடுத்தது. ஏன்னா கல்லை கொண்டு தான் அவங்க உரசி நெருப்பெல்லாம் உருவாக்கினாங்க. அதோடு அந்த கற்களை கூர்மைப்படுத்தி ஒரு ஆயுதமாகவும் பயன்படுத்துகிறாங்க. அப்போ ஒரு பாடமே வந்து முதன்மையான பாடமே மனிதனுக்கு வந்து கல் தான். அதனால்தான் பாடம் படிப்பதை குறித்த கல்வி என்ற சொல்லும் கல்லிலிருந்தே வந்தது. அதாவது கல் கூட்டல் வி கல்வி. அதாவது கல்லை கொண்டு தான் அவன் அடுத்தடுத்த கண்டுபிடிப்புகளை உருவாக்க ஒரு காரணமாக இருந்தனால் கல்வி என்ற சொல்லும் உருவானது. இங்கே வி என்பதற்கு உயர்ந்த என்று பொருள். அதாவது பரந்துபட்ட உயர்ந்த நிலைக்கு மனிதன் கற்களை கொண்டு முன்னேறியதால் கல்வி என்ற சொல்லில் வி என்பதற்கு உயர்ந்த என்று பொருள். அது மட்டுமல்ல, அதிகம் படித்தவங்க, அதாவது பொதுவாக படித்தவங்களுக்கு கேள்வி ஞானம் அதிகமாகவே இருக்கும். அதனால தான் இந்த கல்வி என்ற சொல்லிலிருந்தே கேள்வி என்ற சொல்லும் உருவானது. அது மட்டுமல்ல, இந்த கல்வி என்ற சொல்லிலிருந்தே, அதாவது இந்த கல் என்ற சொல்லிலிருந்தே தான் கல்லூரி என்ற சொல்லும் வந்தது. அதோடு கல்லூரிக்கான ஆங்கில சொல்லான காலேஜ் என்ற சொல்லும் கல் என்ற தமிழ் சொல்லிலிருந்து வந்ததுதான். அதாவது கல் அகவை என்ற சொல்லே கல் ஏஜ் என்று ஆனது. இது போன்ற பல சொற்களை நம்ம விவரிச்சுக்கிட்டே போகலாம். சரி, இப்போ நாம் அந்த சிறிய என்ற சொல் எப்படி வந்தது, அதாவது கல்லிலிருந்து சிறிய என்ற சொல் எப்படி வந்தது என்றதை நம்ம பார்ப்போம்.